So தங்க விலை வந்து ஆக்சுவலாக இப்போ ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ ரேட் வந்து three zero three point seven five இப்போ தான் கரண்ட்டாக இதுதான் ஹையஸ்ட் ரேட், திருப்பி ஹையஸ்ட்டை டச் பண்ணியிருக்குது. இப்போ நான் என்னோட அட்வைஸ் என்னென்னா, it's a best time to sell. இப்போ தான் செல் பண்ணுறதுக்கு, விற்கிறதுக்கு உள்ள பெஸ்ட் டைம் இதுதான். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு விற்கிற மைண்ட் செட்டில் இருந்தால் it's the best time. அதே மாதிரி நீங்கள் வாங்குற மைண்ட் செட்டில் இருந்தாலும் இது தப்பான டெசிஷன் இல்லை வாங்குறது. ஏன்னா கோல்ட் ப்ரைஸ் எப்போவுமே ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஏற இன்றைக்கி இறங்கி ஏறும் இறங்கும் ஏறும். ஆனால் ட்ரெண்டு வந்து என் கணக்குப்படி இன்னும் ஒரு டென் இயர்ஸில் மினிமம் த்ரீ ஃபிஃப்டி டச் ஆயிருன்னு நான் நினைக்கிறேன். Let's see, நம்ம வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். பட் இதுக்கு இப்போ இருக்க போகிற வேகத்தை பார்த்தா அப்படி தான் இருக்குது. த்ரீ ஃபிஃப்டிக்கு டச் பண்ணிடுன்னு நினைக்கிறேன் இன்னும் பத்து வருஷத்தில். ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்பவுமே ஒரு தப்பான இது இல்லை. அதே மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை நான் இப்போ விற்றுட்டு நான் ரேட் இறங்குற டைம் வர்றேன், என் வீடியோ பார்த்துட்டே இருக்கேன்னு வைங்களேன், வர்றேன் அந்த வீடியோ பார்க்க இறங்கு நான் இறங்குன்னு சொல்லுவேன்ல, அப்போ நீங்கள் வரணுன்னா அப்போ that means your you know you can do that also. But N advice வந்து என்னென்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்ம நிறைய ஸ்கீம்ஸும் வச்சுருக்கோம், சேவிங் ஸ்கீம்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த சேவிங் ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த சேவிங் ஸ்கீமில் என்னென்னா உங்களுக்கு six month saving scheme, but this is for twenty two carat jewellery. So இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வாங்கினி நீங்கள் வந்து எவ்ரி மந்த் டூ ஹண்ட்ரடோ அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரடு சிக்ஸ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வச்சுருக்கிறோம், நிறைய அமௌண்ட்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த அமௌண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போனஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதில் ஃபஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் டூ ஹண்ட்ரடுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் எயிட்டி திரம்ஸ் கிடைக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக வச்சு two thousand, so two thousand உள்ளது வந்து எயிட் ஹண்ட்ரட் திரம்ஸ் கிடைக்கும். So for six months, so six months program வச்சுருக்கிறோம். It's easy for us, எங்களுக்கு ஈஸி, கஸ்டமருக்கு ஈஸி. ஏன்னா சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் ஜுவல்லரி வாங்கிட்டு you know நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக கடைக்கு வாங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நம்ம கடையில் வந்து வாங்க. இப்போ ராசிக் பாய் இருப்பார், அவர்கிட்ட எந்த டவுட் இருந்தால் அவர்கிட்ட கேட்டுடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம். Take care, good bye.